கடந்த நாடாளுமன்ற தேர்தலை தேர்தல் ஆணையம் நேர்மையாகவும் சரியாகவும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டும் நடத்தியிருந்தால் வருகின்ற செய்திகள்லாம் பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி நூத்தி ஐம்பது இடங்களை தாண்டி இருக்கிறது என்று புள்ளி விவரங்கள் சொல்லுகின்றன. இதற்கு தேர்தல் ஆணையம் இதுவரை வாய் திறக்கவில்லை. எப்பொழுது வாய் திறக்கும், என்ன நடந்தது என்று எப்பொழுது சொல்லும்? தேர்தல் நடந்தவுடன் ஒரு தகவல் வந்தது, இத்தனை சதவிகிதம் வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன என்று. அதற்கு பிறகு தேர்தல் முடிவுக்கு பிறகு ஏறக்குறைய ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதியில தேர்தல் நடந்தது. நான்கு தொகுதியில் மட்டும் ஏறக்குறைய சராசரியாக சரியாக இருக்கிறது என்ற தகவல் வந்திருக்கிறது. ஐநூத்தி முப்பத்தி எட்டு தொகுதியில தில்லுமுள்ளு நடந்திருக்கிறது. அவர்கள் சொன்ன வாக்கு சதவீதமும் தேர்தல் முடிந்த பிறகு அவர்கள் சொன்ன வாக்கு சதவிகிதமும் ஒத்து வரவில்லை, சரியாக அமையவில்லை. என்ன காரணம் என்றால் இதில் முழுக்க முழுக்க தில்லுமுள்ளு நடந்திருக்கிறது என்று எல்லா அரசியல் கட்சி தரப்புகளும், குறிப்பாக இந்தியா கூட்டணி, சமூக நல அமைப்புகள், ஏடிஆர், வாய்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி போன்ற அமைப்புகள் சொல்லியிருக்கின்றன. இப்பொழுது ஏறக்குறைய எண்பது தொகுதிகளில் பன்னெண்டு விழுக்காடு வித்தியாசத்தில் வாக்குகள் சதவீதம் மாறி இருக்கிறது என்ற தகவல் வந்திருக்கிறது. இப்பொழுது ஏடிஆர் என்ற நிறுவனமும் வாய்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி என்ற நிறுவனமும் இதை தோலுரித்து இந்திய தேசிய மக்களுக்கு காட்டியிருக்கிறது. இப்பொழுது தேர்தல் ஆணையம் என்ன சொல்ல போகிறது? ஏன் மௌனமாக இருக்கிறது? அப்பொழுது இப்படி தில்லுமுள்ளு செய்தி வெற்றி பெறுவதற்கு தேர்தல் ஆணையம் உடந்தையாக இருந்ததா என்ற கேள்வி எழுகிறது. ஆகவே இப்பொழுது நீதிமன்றத்தை நாடவும் ஏடிஆர் அமைப்பும் வாய்ஸ் ஆஃப் டெமோக்ரஸியும் முடிவு செய்திருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. இது முழுக்க முழுக்க மக்களுக்கு எதிராக, மக்கள் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பாஜக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது இதை விட ஒரு முன்னுதாரணம், இதை விட ஒரு எடுத்துக்காட்டு எதுவும் இருக்க முடியாது.